எருமை நிறைகோல் துலாக்கோல் தராசு. தண்ணினத்தாய் குளிர்ச்சி நிறைந்த தடாகம். தடம் குளிர்ந்த இளந்தென்றல். தடம் குளிர்ந்த இளந்தென்றல். மந்த மாரு மாருத சீதம். மந்த மாருத சீதம் காற்றுடன் கூடிய குளிர்ந்த நீர். சந்தம் அழகு. ஈறு எல்லை. கல்மிதப்பு கல்லாகிய தெப்பம். புவனம் உலகம். சூலை கொடிய வயிற்று நோய். தெருளும்.
மந்த மாருதம் மந்த மாரு மாருத சீதம் காற்றுடன் கூடிய குளிர்ந்த நீர். சந்தம் அழகு. ஈறு எல்லை. கல்மிதப்பு கல்லாகிய தெப்பம்.
புவனம் உலகம் புவனம் உலகம். சூலை கொடிய வயிற்று நோய். தெருளும் தெளிவில்லாத. கரம் கை. கமலம் தாமரை. மிசை மேல். தங்கள் சேயவர் தங்களின் குழந்தைகள். பொற்குருத்து மிக இளமையான வாழைக்குருத்து. ஒல்லை விரைவு. மல்லல் வளமான. அம் அழகிய. வால் கூரிய. அரா பாம்பு. அல்லல் துன்பம். அழுங்கி மிக வருந்தி. அங்கை உள்ளங்கை. உதிரம் குருதி. மேனி உடல். வீந்தான் இறந்தான். மறைநூல் நான்மறை. சேய் குழந்தை பூதி திருநீறு. அங்கணர் அழகிய நெற்றிக்கண்ணையுடைய சிவன். பொறாது ஏற்காது மெய் உண்மை. பணிவிடம் பாம்பின் நஞ்சு. சவம் பிணம். பாற்றுவித்தார் போக்குவித்தார். பெரிய புராணத்தில் காய்ந்தார் நீக்கினார். மனை வீடு. ஆனா பசு. மேதினா எருமை. நிறைகோல் துலாக்கோல். தன் தண்ணளித்தாய் குளிர்ச்சி நிறைந்த தடாகம். தடம் குளிர்ந்த இளந்தென்றல். மந்தமாருத சீதம் காற்றுடன் கூடிய குளிர்ந்த நீர். சந்தம் அழகு. ஈறு எல்லை. கல்மிதப்பு கல்லாகிய தெப்பம். புவனம் உலகம். சூலை கொடிய வயிற்று நோய். தெருளும் தெளிவில்லாத. சுரம் கை. கமலம் தாமரை. மிசை மேல். தங்கள் சேயவர் தங்களின் குழந்தைகள். பொற்குருத்து மிக இளமையான வாழைக்குருத்து. ஒல்லை விரைவு. மல்லல் வளமான. அம் அழகிய. வால் கூரிய. அரா பாம்பு. அல்லல் துன்பம். அழுங்கி மிக வருந்தி. அங்கை உள்ளங்கை. உதிரம் குருதி. மேனி உடல். வீந்தான் இறந்தான். மறைநூல் நான்மறை. சேய் குழந்தை பூதி திருநீறு. அங்கணர் அழகிய நெற்றிக்கண்ணையுடைய சிவன். பெறாது ஏற்காது மெய் உண்மை. பணிவிடம் பாம்பின் நஞ்சு. சவம் பிணம். பாற்றுவித்தார் போக்குவித்தார். மிச்சத்தை செகண்ட் பார்ட்ஸில் பார்க்கலாம். Second part.